மாதிரி ஸ்வீட் பாக்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஸ்வீட் பாக்ஸுக்கு மேலே நான் எப்படி மார்க் பண்ணுறனோ அந்த மாதிரி மார்க்கர் யூஸ் பண்ணி சர்க்கிள் ஷேப்பில் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணி எடுத்துட்டு கத்தியை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு நம்ம சர்க்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி நீங்கள் கத்தியை யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அஞ்சு போர்ஷன் மார்க் பண்ணியிருக்கோம். அஞ்சு போர்ஷனையுமே அழகாக கத்தியை வந்து யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. இந்த சேனலில் போடுற மாதிரியே நம்மளுடைய இன்னொரு YouTube channel Sanju creative corner, அந்த சேனலையும் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர் யூடியூப் சேனலுக்கு போய் செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு வீடியோஸ் பிடிச்சிருந்தா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, நான் ஹோல்ஸ் வந்து போட்டு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம இது ஒரு சூப்பரான ஷாக்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். ஷாக்ஸ் அப்படின்னா கர்ச்சிஃப்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படின்னா குழந்தைங்களுடைய இன்னர்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி கிளாத்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்க, இந்த ஆர்கனைசரில் ஒன் டைம் நீங்கள் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா கீழே விழவே விழாதுங்க. நீங்கள் தலைகீழாக கவுத்தாலும் இதில் வச்சிருக்கக்கூடிய கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழவே விழாது. நம்ம எப்போ எடுக்கிறோமோ அப்போ தான் வந்து எடுக்க முடியும். பாருங்கள், பார்க்கவும் நீட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி மடிச்சு வச்சிங்களோ அப்படியே மடிப்பு கலையாமல் இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் கர்ச்சிஃப், இன்னர்ஸ் எல்லாத்தையுமே அழகாக ஃபோல்ட் பண்ணி மடிச்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறாங்க. இந்த பாட்டிலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடலாங்க. ரிமூவ் பண்ணிட்டு கத்தியை ஹீட் பண்ணிட்டு இந்த பாட்டிலை நான் கட் பண்ணுற மாதிரி டாப் போர்ஷனில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாட்டம் போர்ஷனை இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த பாட்டிலுடைய டாப் போர்ஷனை மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு பெரிய சைஸ் மூடியை வந்து எடுத்துக்கோங்க. அந்த மூடியில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த போர்ஷனை க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ரைஸோ இல்லை வந்து சாண்டோ ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபில் பண்ணி எடுத்துட்டு ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தில் வந்து தேவையான அளவுக்கு பஞ்சு வந்து உள்ளே வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு துணி மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. கயிறு யூஸ் பண்ணியும் கட்டிக்கலாம். அப்படி இல்லைனா ரப்பர் பேண்ட் எடுத்து இதுக்கு மேலே வந்து போட்டு விட்டுருங்க. ரப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம இந்த துணி மூட்டையை மேலே வந்து வச்சு விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் வைக்கணும். இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாட்டிலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்திருக்கேன். அந்த பெயிண்டை யூஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அந்த பாட்டில் மேலே கட் பண்ணி ஒட்டணும் இல்லைங்களா, அந்த பாட்டிலுக்கு மட்டும் தான் நான் பெயிண்ட் பண்ண போகிறேன். கீழே ஒட்டின மூடிக்கு வந்து பெயிண்ட் பண்ண போகிறது இல்லைங்க. ஸோ உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணி யூஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப லுக்காக அழகாக இருக்குங்க. பாருங்கள், பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டேன். பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க ஃபேன் காற்றுல. இப்போ நம்ம ஆற வச்சு எடுத்த பிறகு அந்த துணி மூட்டையை இதுக்குள்ளே வந்து வச்சு விட்டுட்டு க்ளூ அப்ளை பண்ணி சுற்றி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஊசி ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டாண்ட் ரெடி பண்ணி நீங்கள் உங்களுடைய ஸ்டடி டேபிளில் வச்சுக்கலாங்க. ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. குண்டூசி, அதுக்கப்புறம் துணி தைக்கிற ஊசி எல்லாத்தையுமே இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஊசி ஸ்டாண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பழைய எக்ஸாம் பேட்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாம் பேடுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவரை போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் கவர்ஸை இந்த மாதிரி மடிச்சு விட்டுக்கலாம். மடிச்சு விட்டுட்டு பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேப் போட்டு ஒட்டி விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒட்டி விடும்போது நம்ம மடிச்சிருக்கக்கூடிய அந்த போர்ஷன்ஸ் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் டேப் போட்டு ஒட்டி எடுத்துக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி பிரிஞ்சு வராத மாதிரி எல்லா இடத்துலையுமே டேப் போட்டு நான் வந்து ஒட்டி விட்டுட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைடை வந்து திருப்பிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பேக் சைடு, இதுதான் ஃப்ரண்ட் சைடுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே பிளாஸ்டிக் கவர் போட்டாச்சு. இதுக்கப்புறம் தண்ணி பட்டாலும் இந்த பேட் வந்து ஒன்றுமே ஆகாதுங்க. இது கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நாலு சைட்லையும் நம்ம கலர் டேப்பை வந்து இந்த மாதிரி நீளமாக ஒட்டி எடுத்துக்கலாங்க. ஜஸ்ட் கலர் டேப் போட்டால் போதும், வேலை முடிஞ்சிடும். வேறு எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. கலர் டேப் போட்டதுமே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சைடில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கவர்ஸை நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. ஸ்ட்ராங்காக பேக்கில் தைப்போம் இல்லைங்களா, அந்த கயிறு எடுத்துக்கோங்க. அந்த கயிறை நல்லா லெங்க்த்தாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்க மாதிரி ரெண்டு கயிறு வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்திருக்க இந்த கயிறை யூஸ் பண்ணி இந்த ஆர்கனைசரை ஜன்னலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டி எடுத்துக்கலாங்க. கிச்சனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஜன்னலில் இந்த மாதிரி கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருட்களை இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் டிஃபன் பாக்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு ஆர்கனைசர் போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸ்லாம் இதில் வச்சு நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தனியாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கும் பொழுது குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு டிஃபன் பாக்ஸ் தேவைப்படும் பொழுது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ரின்மேட்டிக் லிக்விட்லாம் வாங்கணும் அப்படின்னா அந்த கவர் இருக்கு இல்லைங்களா, அந்த கவரை வந்து தீர்ந்து போன பிறகு தூக்கி தாங்க போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இந்த கவரை சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதனுடைய மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதனுடைய மற்ற போர்ஷன்ஸ்லாம் கட் பண்ணலாம். பாருங்க, நான் எப்படி கட் பண்ணணும் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. Suja Kumar, Madhu, Annapoorani, J B M K family, Menaka, Amuliyappan, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெண்டு லேயரில் ஒரு லேயரை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஷேப்பில் கட் பண்ணிக்கிட்டேன். ஆப்போசிட் லேயரை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹேங் பண்ணுறதுக்காக அழகாக எனக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், ஒரு ஹோல்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி சின்னதாக கட் வந்து போட்டு விட்டுட்டேன் அந்த லேயரில். இப்போ நம்ம பாட்டம் போர்ஷன் நல்லா பிரித்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா அகலமாகவே இருக்கும் பாட்டம் போர்ஷன். இப்போ நம்ம அந்த பாட்டம் போர்ஷனில் குட்டி குட்டியாக ஒரு அஞ்சு ஹோல்ஸ் வந்து சிசரை ஹீட் பண்ணிட்டு போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இதை நீங்கள் இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா டெக்கரேட் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்ககிட்ட ஓல்டு கிளாத் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆர்கனைசருடைய ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா பெயிண்ட் எடுத்துக்கோங்க. அந்த பெயிண்ட்டை யூஸ் பண்ணி அழகாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எனக்கு பிடிச்ச மாதிரி அழகாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான பிளான்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பிளான்டரை நீங்கள் ஹேங் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படியே தரையில் வச்சும் யூஸ் பண்ணிக்கலாங்க. தரையில் வச்சு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அழகாக தாராளமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஹேங் பண்ண போகிறீங்கனாலும் இந்த மாதிரி அந்த ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி அழகாக ஹேங் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஃப்ளவர் வேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பிளான்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. ஒரு பூஜை அறை குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் கரை படிஞ்சிருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக செங்கல் வந்து எடுத்துக்கோங்க. அந்த செங்கல்ல நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செங்கல்லாம் கிடைச்சது அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த செங்கல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து பூஜை பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுங்க. பாருங்கள், நல்லா பொடிச்சிட்டு இந்த மாதிரி லைட்டாக சலிச்சிங்க அப்படின்னா அதில் இடிபடாத அந்த துண்டுகள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். பெரிய பீஸ்லாம் எடுத்துட்டு ரொம்ப பொடியாக இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. அந்த புளியை நல்லா தண்ணியில் வந்து கரைச்சி விட்டுட்டு அந்த புளி கரைசலை வந்து இந்த செங்கல் பொடி கூட ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புளி இல்லை அப்படின்னா நீங்கள் லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒரு பொருளை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூட மூணாவதாக ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு பொருளையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கலவையை யூஸ் பண்ணி நீங்கள் பூஜை பாத்திரங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் சூப்பராக பளிச்சுன்னு ரிசல்ட் கிடைக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் கையில் இதை தான் தேய்ச்சி கொடுக்குறேன். நீங்கள் கையில் தேய்க்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா தேங்காய் பஞ்சு வச்சு தேங்காய் நார் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ரொம்பலாம் ஃபோர்ஸாக தேய்க்காமல் லைட்டாக தேய்ச்சி கொடுத்தீங்கன்னாவே போதும், பளிச்சுன்னு ரிசல்ட் வந்து கிடைச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் குடிக்கிற தண்ணியை யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு பிரைட்டாக வந்து ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் வந்து காமாட்சி அம்மன் விளக்கில் இருக்கக்கூடிய அந்த ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆயில் படிஞ்சு ரொம்ப கருப்பாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஜூஸ் பாட்டில்ஸ்லாம் வரும் இல்லைங்களா, அந்த ஜூஸ் பாட்டில்ஸை ஜூஸ் குடிச்ச பிறகு நம்ம தூக்கி போடாமல் அதையே ஒரு சூப்பரான பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு டாப்லையும் பாட்டம்லையும் சின்னதாக ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம டாப் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் தனியாக எடுத்து வச்சிடலாம், தூக்கி போட்டுறாதீங்க. இந்த போர்ஷன்ஸுமே நம்ம ரீயூஸ் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த போர்ஷன், அதாவது சென்டர் போர்ஷன் இருக்குதுங்களா, அந்த போர்ஷன் நான் எப்படி கட் பண்ணணும் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் ரெண்டு பீஸை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். அதாவது ரெண்டு போர்ஷனை மட்டும் கட் பண்ணி எடுத்துடுறேன். மிச்சம் இருக்கக்கூடிய இந்த போர்ஷனை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணும்போது டிஸ்டர்பன்ஸாக இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கார்னர்ஸை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஆப்போசிட் சைடில் அப்படியே இருந்தால் ஓகே தாங்க. இப்போ நம்ம நம்ம கட் பண்ணாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த சைடில் ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க டாப்பில். இப்போ நம்ம பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த ஹோல்ஸ் போடுறதுக்கு இந்த மாதிரி இரும்பு ராட் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதை ஹீட் பண்ணிட்டு ஹோல்ஸ் போடலாம். இல்லைனா பழைய சிசரை வந்து ஹீட் பண்ணி கூட நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம இதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நார்மலாக அப்படியே யூஸ் பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ அதனால் பெயிண்ட் பண்ணி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. பாருங்கள், இப்போ நம்ம பிளாக் கலர் வந்து அந்த சென்டரில் உள் பக்கத்தில் மட்டும் கொடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட பெயிண்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரை மேலே வந்து டாப்பில் வந்து ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிங்க் பக்கத்தில் ஹேங் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி முடிச்ச பிறகு இந்த ஸ்க்ரப்பரை நம்ம டேரெக்டாக அப்படியே நம்ம சோப் வச்சிருக்க அந்த பாக்ஸ்லேயே போடுறதால சோப் வந்து நிறையவே கரைஞ்சி வீணாகும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிட்டு அது பக்கத்துலேயே சிங்க் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் போட்டு யூஸ் பண்ணும்பொழுது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி எல்லாமே கீழே அந்த ஹோல்ஸ் வழியாக வெளியே வந்துடும். சோப்பும் கரையாமல் இருக்கும், ஸ்க்ரப்பர்லேருந்தும் பேட் ஸ்மெல் வராமல் இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பாருங்கள், பார்க்கவும் நீட்டாக அழகாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப லைட் வெயிட் அப்படின்றதால ரொம்ப சூப்பராகவே இந்த ஆர்கனைசர் வெயிட் தாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நம்முடைய Pass Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி குட்டி சைஸ் ஜூஸ் பாட்டில்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பாட்டிலுடைய மூடியை லைட்டாக இந்த மாதிரி விளக்கில் வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிட்டு ஒரு சின்ன சிசர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ராட் ஏதாச்சும் இருந்தால் எடுத்துக்கோங்க இரும்புல. அதை வச்சு சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணுங்க. அப்படி எதுவுமே இல்லைன்னா இந்த மாதிரி பென்சில் எடுத்துக்கோங்க. பென்சிலை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், அந்த பிளாஸ்டிக் வந்து லைட்டாக அப்படியே மேலே வந்து எழும்பி வருங்க. லைட்டாக வந்ததும் அப்படியே விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நம்ம மேலே மட்டும் சின்னதாக ஹோல்ஸ் இருக்க மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு ஆயில் பாட்டிலாக யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஆயில் பாட்டில்லாம் காசு கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பாட்டில்ஸை அழகாக இந்த மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பாட்டிலையும் நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ் பாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கட் பண்ணி ஒரு லிட்டர் ஆயில் வரலும் ஊற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். மேலே வந்து எண்ணெய் வரவே வராதுங்க. ஒரு வேளை வரும்னு நீங்கள் பயப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரை வந்து மேலே அப்படியே இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா கையில் வந்து எண்ணெய் படவே படாது. சூப்பராக நீங்கள் இந்த ஆயில் கேனை யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், லைட்டாக தான் வரும். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் ஆயில் வந்து வெளியே வருங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ட்ராப்ஸ் ட்ராப்ஸ் தான் வரும். நீங்கள் ப்ரெஸ் பண்ணவே ப்ரெஸ் பண்ணலன்னா தோசைலாம் சுடும்போது இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ட்ராப் ட்ராப்பாக வந்தால் போதும். அதுவே நீங்கள் குழம்புலாம் தாளிக்க போகிறீங்கன்னா இந்த பாட்டில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நிறைய ஆயில் வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் இந்த பாட்டிலை யூஸ் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மூடி இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி குப்பையில் போட்டுறாதீங்க. அந்த பிளாஸ்டிக் மூடியை ஒரு சூப்பரான ஆர்கனைசராக அதுவும் ஜீரோ காஸ்ட்டில் வந்து மாற்ற முடியுங்க. பாருங்கள், அந்த மூடிக்கு மேலே மார்க்கர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வி ஷேப்பில் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. டாப்பில் மட்டும் இந்த மாதிரி ஒரு லைன் மட்டும் ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ட்ரா பண்ணி முடிச்ச பிறகு நான் எப்படி ஹோல்ஸ் போட்டனோ அதே மாதிரி நீங்களும் கட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எப்படி நம்ம மார்க் பண்ணமோ அதே மாதிரி கட் போட்டுக்கணுங்க. கட் போட்டுட்டு அந்த பிளாஸ்டிக்கை வெளிப்பக்கமாக இருக்கிற மாதிரி வளைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, பிரதீக்ஷா, மேனகா, சுஜா, குமார், மது இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து மார்க் பண்ண மாதிரியே கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணிட்டு அந்த பிளாஸ்டிக் எல்லாத்தையுமே வெளிப்பக்கமாக இந்த மாதிரி வளைச்சி விட்டுட்டாங்க. இந்த பிளாஸ்டிக்கை வெளிப்பக்கமாக வளைச்சி விட்ட பிறகு அது ஒரு ஹூக் மாதிரி உங்களுக்கு மாறிடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம கலர் டேப் எடுத்துக்கலாம். கலர் டேப் எடுத்து இந்த ஆர்கனைசரை அழகாக டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கலர் டேப்புடைய லாஸ்ட் எண்ட் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் கேப் இருக்கும், அந்த டேப் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய டேப்பை வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாதிரி விட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக இருந்த அந்த டேப்பை இந்த மாதிரி மடித்து ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஆர்கனைசர் கீ செயின் ஸ்டாண்ட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. இதில் வந்து கீஸ்லாம் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். மேலே போட்ட அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணிக்கோங்க. ஹேங் பண்ணிவிட்டு அந்த ஹூக் மாதிரி ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அது எல்லாத்துலேயுமே நம்ம இந்த மாதிரி கீஸை வந்து ஹேங் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. இதில் கீ செயின்ஸ் மட்டும் இல்லை, ஐடி கார்ட்ஸும் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பழைய கிளாத் இருந்தால் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பிரைட்டாக இருக்கக்கூடிய கலரில் இருக்கக்கூடிய கிளாத்தை பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிட்டு ஊசி நூல் யூஸ் பண்ணி நான் தைக்கிற மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல பக்கம் வெளியே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி தையல் வந்து போட்டு விட்டுடுங்க. அந்த ஓரத்தில் வந்து போட்டால் போதும், சென்டர்லாம் போடக்கூடாது. நம்ம மடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மடிப்பு இருக்கக்கூடிய அந்த ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தையல் வந்து போட்டு எடுத்துக்கணும். ஜஸ்ட் நீங்கள் ரன்னிங் தையல் தான் போடணும். நம்ம நார்மலாக துணி தைக்கிற மாதிரி தைச்சிடக்கூடாதுங்க. நம்ம ரன்னிங் தையல் வந்து போட்டு எடுத்துக்கணும். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, ஷியாமலா, துரைராஜ், ராதா பாலாஜி, மேனகா இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக வந்து மடிச்சு விட்டு ரன்னிங் தையல் வந்து அழகாக போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு முடிச்ச பிறகு நம்ம எண்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்னா அந்த கயிறை வந்து லைட்டாக டைட் பண்ணணுங்க. இந்த மாதிரி கயிறை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் ஷேப் மாதிரி கிடைக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு எண்டும் அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் எண்டிங் பாயிண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றா ஜாயின் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒன்றா ஜாயின் ஆகிற மாதிரி வச்சு அதாவது ஸ்டார்ட் பண்ண போர்ஷனை எண்ட் பண்ண போர்ஷனுக்கு உள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் அந்த ஓப்பன் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிற மாதிரி தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தையல் போட்டு முடிச்சுட்டு இது கூட ஒரு ஏர் பேண்ட் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக தலைக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா ஏர் பேண்ட், அந்த ஏர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அந்த ஏர் பேண்டை இந்த ஃப்ளவருடைய பாட்டமில் வச்சு நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ஃப்ளவர் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஏர் பேண்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏர் பேண்டாக பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஏர் பேண்டை இந்த மாதிரி பேக் சைடில் வச்சுட்டு பிரிஞ்சு வராத மாதிரி டைட்டாக பிடிச்சி அந்த ஃப்ளவரோட சேர்த்து தச்சு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பழைய கிளாத்தை வச்சு சூப்பரான ஏர் பேண்ட் ரெடி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த ஹேர்பேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய பாஸ் சமையல் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளுடைய சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சேனல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஐடியாஸ் வந்து tips and tricks reuse ideas வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர் யூடியூப் சேனலை போய் செக் பண்ணி பாருங்க. என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிப்ஸ் நம்பர் ஒன்ல ரின்மேட்டிக் லிக்விட் பேக்கெட் வந்து கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பேக்கெட்டுடைய பாட்டம் போர்ஷனை யூஸ் பண்ணியாச்சு. இப்போ டாப் போர்ஷன் இருக்குங்களா, இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்க போறேங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. இப்போ நம்ம இந்த பகுதியை நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு ஹார்ட் க்ளூகன் எடுத்துக்கோங்க. அந்த ஹார்ட் க்ளூகன் யூஸ் பண்ணி நான் ஒட்டுற மாதிரி அந்த பிளாஸ்டிக்கை உள்பக்கமாக மடிச்சு விட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட ஹார்ட் க்ளூகன் இல்லை அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் ஃபெவிக்விக் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த ஃபெவிக்விக்கை யூஸ் பண்ணி இந்த மாதிரி அழகாக ஒட்டி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய க்யூட்டான மினி பாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பாக்ஸில் நீங்கள் உங்களுக்கு தேவையான குட்டி குட்டி பொருட்கள்லாம் போட்டுக்கலாங்க. என்ன பொருட்கள் போடலான்னு பார்த்தீங்கன்னா பொட்டு போட்டு வச்சுக்கலாம், சேஃப்டி பின்ஸ் போட்டு வச்சுக்கலாங்க. நம்ம அவசரத்துக்கு வெளியே கிளம்பும்போது பொட்டு வைக்காம போயிடும் சம்டைம்ஸ், இல்லை வந்து சேஃப்டி பின்ஸ் வந்து தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி நம்ம குட்டி பாக்ஸ் ரெடி பண்ணி அதில் வந்து சேஃப்டி பின்னும் போட்டும் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குட்டி பாக்ஸை நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயும் வச்சுக்க முடியும், ஹேண்ட் பேக்லேயும் வச்சுக்க முடியுங்க. ரொம்பவே குட்டியாக இருக்கிறதால கம்ஃபர்டபுளாக இருக்குங்க யூஸ் பண்ணுறதுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம சேஃப்டி பின்னும் பொட்டோ ஒரு ஹேண்ட் பேக்கில் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அப்படியே டேரெக்டாக போடும்போது எடுக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, அவசரத்துக்கு தேடும்போது கிடைக்கவும் கிடைக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி பின்லாம் குத்தாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக சாரீ சுடிதார்லாம் போடும்பொழுது சாரிக்கு பின் பண்ணுவோம். அதே மாதிரி ஷால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுடிதாரில் பின் பண்ணுவோம். அப்படி பின் பண்ணும்போது பின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின் பண்ணுற இடத்துல கிளாத்துக்குள்ளே இன்செர்ட் ஆகிடும். பின்னை எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ரொம்ப ஃபோர்ஸாக எடுத்தோம் அப்படின்னா துணியுமே கிழிஞ்சு போயிடுங்க. ஸோ நல்ல சாரியாக இருக்கும், பட் இந்த பின்னால் என்ன ஆகும்னா சாரீலாம் கிழிஞ்சு போயிடும். சுடிதாரும் அப்படிதாங்க. ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட நெயில் பாலிஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. நெயில் பாலிஷ் இல்லைனா இந்த மாதிரி பெயிண்ட் இருந்தாலும் ஓகே தான். ஏதாச்சும் ஒரு பொருளை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த பின்னுடைய பாட்டம் போர்ஷனில் இந்த மாதிரி நீங்கள் அந்த லூப் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல பெயிண்ட் பண்ணி விட்டுருங்க. அந்த லூப் வந்து க்ளோஸ் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு பெயிண்ட் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துருங்க. இப்போ நம்ம பின் பண்ணோம் அப்படின்னா அந்த லூப்புக்குள்ள கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா போகவே போகாதுங்க. பாருங்க நான் இன்செர்ட் பண்ணி காட்டுறேன். நம்ம எந்த அளவுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்கோமோ அது வரைக்கும் மட்டும் தான் அந்த பின் வந்து இன்செர்ட் ஆகும் கிளாத்தில். எந்த இடத்துல அந்த நெயில் பாலிஷ் வந்து படிஞ்சிருக்கோ அந்த இடத்துக்கு உங்களுக்கு கிளாத் வந்து நுழையவே நுழையாது. நம்ம டிப்ஸ் நம்பர் ஒன்ல சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய டாப் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் தூக்கி போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம இந்த பாட்டிலுடைய டாப் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் தாங்க எடுக்க போகிறோம். பாருங்க சென்டர் போர்ஷன் நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பாட்டமையும் டாப்பையும் சேர்த்து வச்சு யூஸ் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு நம்ம டாப்பை கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம பாட்டம் போர்ஷனையும் கட் பண்ணிக்கலாங்க. ஒரே ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலை யூஸ் பண்ணி ரெண்டு டிப்ஸ் வந்து சூப்பராக பார்த்தாச்சு. இந்த ரெண்டு டிப்ஸுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாட்டம் போர்ஷனையும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம டாப் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட ஃபெவிக்விக் இருந்தால் அதை போட்டு கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். நான் வந்து ஹாட் க்ளூ கன் யூஸ் பண்ணியிருக்கேன். ஹாட் க்ளூ கன் யூஸ் பண்ணி ரெண்டு சைடையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வராத மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சுற்றி வந்து அந்த க்ளூ ஸ்டிக்கை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணி விட்டுடுங்க. இப்போ நம்ம பாட்டம் போர்ஷனை இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா டைட்டாக வந்து ஒட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நமக்கு க்யூட்டான மினி பாக்ஸ் வந்து கிடச்சிருச்சு.
இந்த பாக்ஸை நம்ம சூப்பராக கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான பொருட்கள் கடுகாக இருக்கட்டும், இல்லை கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம், எந்த பொருளாக இருந்தாலும் பரவாயில்ல, இதில் அழகாக நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நீங்கள் ஸ்பூன் கூட குட்டியாக போட்டு விட்டுக்கலாங்க. ஸோ அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்பேஸும் வந்து நல்லாவே இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பாட்டில் அப்படின்றதால உங்களுக்கு ஸ்பூன் போட்டு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் நிறைய பாட்டில்ஸ் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கடையில் வந்து காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. நீங்களே ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரையை வந்து ஈஸியாக பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. நம்ம பொன்னாங்கண்ணி கீரை அப்படின்னாவே அதை கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். நீங்கள் எப்பவுமே இந்த மாதிரி கீரை கட்டு வாங்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கீரை கட்டை கலைச்சிடாதீங்க. அப்படியே கட்டை பிரித்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த கீரை கட்டை நான் எப்படி எடுக்கிறனோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக கட் பண்ணி முடிச்சிடலாங்க. பாருங்கள், ஜஸ்ட் நீங்கள் எடுத்துட்டு அதில் ஏதாச்சும் பில்லோ இல்லை மற்ற கீரைகளோ இருந்துச்சு அப்படின்னா அதை நீக்கிட்டு நீங்கள் டேரெக்டாக அப்படியே கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கீரை கட்டை கலைக்காமல் கட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அரேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களே ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணி தான் கட்டி கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ டேரெக்டாக அப்படியே எடுத்து ஏதாச்சும் தேவையில்லாத பொருட்கள் இருந்தால் மட்டும் நீக்கிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் கட் பண்ணி முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இதை பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு நாலு கரண்டி எண்ணெய் வந்து கடாயில் போட்டுக்கோங்க. கடாயில் சேர்த்துட்டு அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பருப்பெல்லாம் போட்டு நல்லா வதங்கின பிறகு இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இது கூட ஒரு நாலு வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டையும் இப்போ நம்ம ஆட் பண்ணி அது கூட வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு ஒரே ஒரு ஆனியன் மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து சேர்க்கக்கூடாது. ஆனியன் மட்டும் கட் பண்ணி சேர்த்துட்டு ஓரளவுக்கு வதங்கினதும் நீங்கள் கீரை இருக்கு இல்லைங்களா, கட் பண்ணி வச்சிருக்க கீரை, அந்த கீரையை இதில் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நிறைய வதங்கணுன்ற அவசியம் இல்லைங்க. லைட்டாக வதங்கினா போதும். வதங்கினதுமே இந்த கீரையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அலசிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அலசிட்டு ஆட் பண்ண பிறகு இந்த கீரையை வந்து ரொம்ப நேரம்லாம் வேக விடக்கூடாதுங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வெந்தால் போதும். உப்பு வந்து முதல்லயே சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி வதங்கும் போது கீரை வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகும். கொஞ்சம் வதங்கின பிறகு லைட்டாக ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு அது கூட சால்ட் வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே நீங்கள் கொதிக்க விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுங்க அப்படின்னா உங்களுடைய பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே பொரியல் செய்யும்பொழுது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள் வெந்துருச்சு கீரை நல்லா. நான் வந்து லாஸ்ட்டாக பொரியலுக்கு அந்த தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் வந்து பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு தேவைப்பட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது, டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கண்ணாடி பொருட்கள், கிஃப்ட் ஐட்டம்ஸ், இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. ஒரே ஒரு பொருள் இருந்தால் போதுங்க, உங்களுடைய கண்ணாடி பொருட்களை ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ப்ளே பட்டன் எடுத்திருக்கேன். இந்த ப்ளே பட்டன் வந்து ரொம்ப நாள் ஹேங் பண்ணி வச்சதால நிறைய டஸ்ட் படிஞ்சிருந்துச்சு. ஸோ அதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். பாருங்க, கொஞ்சமாக பேஸ்ட், ரொம்பலாம் இல்லைங்க, லைட்டாக வந்து பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி அந்த பேஸ்ட் வந்து தண்ணியில் கரையிற அளவுக்கு நல்லா கை வச்சு கரைச்சி விட்டுருங்க. கரைச்சி விட்டுட்டு ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. சுத்தமான கிளாத்தாக பார்த்து எடுத்துக்கோங்க.
அந்த கிளாத்தில் இந்த தண்ணியை நினச்சி நீங்கள் டிவியாக இருக்கட்டும், இல்லை கண்ணாடியாக இருக்கட்டும், இல்லை கிஃப்ட் ஐட்டம்ஸ் கண்ணாடியால் ஆன கிஃப்ட் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா பளிச்சுன்னு வந்து புதுசு மாதிரி மாறிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஒரு கிளாத்தில் அந்த தண்ணியை வந்து நினச்சிக்கிட்டு அழகாக நீங்கள் தேய்ச்சி எடுத்தீங்கன்னா போதும், பளிச்சுன்னு ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. ரொம்ப ஷைனிங்காகவும் ரிசல்ட் கிடைக்கும், பளபளனும் இருக்குங்க. எந்த பொருளை நீங்கள் க்ளீன் பண்ணாலும் அந்த பொருள் புதுசு மாதிரி மாறிடுங்க. பாருங்கள், இந்த உள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி தான் கொடுத்துருக்காங்க. அந்த கண்ணாடி இருக்கிற இடத்துல நிறையவே டஸ்ட் படிஞ்சிருந்தது. பட் க்ளீன் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஈஸியாக க்ளீன் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளே பட்டனுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டை எல்லார் வீட்லையுமே டிவி இருக்குங்க. அந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு வந்து படிஞ்சிருக்கும். பட் கண்ணில் பார்க்கறதுக்கு நமக்கு தெரியாது. இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் டிவி பளிச்சுன்னு வந்து சூப்பராக தெரியும் க்ளீன் பண்ணி முடிச்ச பிறகு. பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈர துணி நினச்சி ஒரு முறை தொடச்சி எடுத்துக்கிறேன். லாஸ்ட்டாக வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு ஈரம் இல்லாமல் ஃபுல்லாக தொடச்சி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக வந்து ரிசல்ட் கிடச்சிரும். பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். உங்களுக்கு இப்போ எந்த அளவுக்கு பளிச்சுன்னு வந்து ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொருட்களை க்ளீன் பண்ணுறதுக்குலாம் தனியாக லிக்விட்லாம் வாங்கி பணத்தை வீணாக்காதீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோல்கேட் பேஸ்ட் வந்து ஒரு கால் ஸ்பூன் இருந்தால் போதும், சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு. பேக் சைட்லையும் நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுடைய நேமும் நம்மளுடைய பாஸ் சமையல் சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். நம்மளுடைய ப்ளே பட்டன் எவ்வளோ சூப்பராக வந்து பளிச்சுன்னு பள பளன்னு இருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்ணாடி டிவி மட்டும் இல்லைங்க, மொபைல் ஃபோன் கூட க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொபைல் கிளாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுக்கு படிஞ்சிருக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தண்ணிலாம் ஊற்றி க்ளீன் பண்ண முடியாது இல்லைங்களா? கொஞ்சமாக பேஸ்ட் போட்டு ஈர துணி வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். கரப்பான் பூச்சி தொல்லை வந்து நிறைய இருக்குது. குட்டி குட்டி கரப்பான் பூச்சிலாம் நிறையவே இருக்குது கிச்சனில் இல்லை பாத்ரூமில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த டிப்ஸ் உங்களுக்காக தாங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் அது கூட துணி துவைக்கிற பவுடர் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த மாதிரி லிக்விட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு, அதாவது ஒரு அரை கிளாஸ் இல்லை ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா ரெண்டு பொருளும் கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரையும் துணி துவைக்கிற அந்த பவுடரும் நல்லா கரைஞ்சி இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். இப்போ இந்த லிக்விடை ஏதாச்சும் ஒரு பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி எந்த இடத்துல கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வச்சு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டே வச்சிட்டிங்க அப்படின்னா மார்னிங் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிலாம் இதில் விழுந்து இறந்துருக்கோங்க.